நீ ஆலயத்துக்கு வரும்போது எப்படி வர வந்து வெறும் கைனா வராத. தேவன் உனக்கு என்ன கொடுத்திருக்க என்ன பண்ண அதை கொண்டு வந்து ஆலயத்துல கர்த்தருக்கு போடணுமா? எதுக்கு சொல்றாருன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உட்கார்ந்தாரா? எங்க? காணிக்கை பெட்டி பக்கத்துல உட்கார்ந்தாரா. டேய் வா போடு, எல்லாரும் போடுறாங்க காசு. ஆண்டு உட்கார்ந்து எல்லாமே ஆண்டு பாக்குறாரு எல்லாருக்கும். என்னங்க இது இயேசு உட்கார்ந்து பாக்குறாரு, அசையமா எல்லாரும் பாக்குறதுக்கு என்னங்க அதெல்லாம் பாக்குறாருன்னு அவரும் உட்கார்ந்து பாக்குறாரு. நீ எவ்வளவு போடுங்கன்னு சொல்லிட்டு வந்து எல்லாம் போட்டு முடிச்சு சொல்றாரு, எல்லாரும் நம்ம அதிகமா போட்டாங்கன்றாரு. அவங்கெல்லாம் எப்படி இருந்திருக்கும்? ஹல்லேலூயா. இயேசு பாக்குறாரு, நம்ம எவ்வளவு காணிக்கை போடுறோம் அது இயேசு பாக்குறாரு வந்து. ஆகிய நான் சபைக்கு வரும்போது எப்படி வரணுமா வந்து, உனக்கு தேவன் எவ்வளவு கொடுத்திருக்காரோ கொண்டு வந்து என்ன பண்ணு, ஆலயத்திலே காணிக்கை நீ போடணும் வந்து. வெறும் கைனா மட்டும் சபைக்கு வரக்கூடாது. யார் வீட்டுக்கு போனா வெறும் கைனா போகாதங்க, ஏதாவது வாங்கிட்டு போங்க. ஹல்லேலூயா, அதற்கு ஸ்தோத்திரம். இன்னொன்னு பைபிள்ல போட்டிருக்கு, யாத்திராகமம் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 2-3 போட்டிருக்கு, உற்சாகமாய் கொடுக்கிறவன் எவனோ அவனிடத்திலே காணிக்கை வாங்கிக் கொள். யார் சொல்றாருங்க? மோசே சொல்றாரு. யார் பார்த்து சொல்றாரு? இஸ்ரவேல் சபையை பார்த்து சொல்றாரு, ஜனங்களை பார்த்து சொல்றாரு. இஸ்ரவேல் ஜனங்களே, சபை மக்களே, ஆண்டவர் சொல்றாரு மோசே கிட்ட, மோசே யாரும் நீ பலவந்தம் பண்ணாத. ஹல்லேலூயா. கொடுக்கிறவனுக்கு தான் சொரக்கமா, கொடுங்கள் அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அது ரகசியம். கொடுக்கிறவனை பாருங்க, எப்பவுமே குறை இருக்காத வந்து. நீ கொடுக்க கொடுக்க கர்த்தர் கொடுத்தா இருப்பார் வந்து. இல்லை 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 சொல்லி பாருங்க, இல்லாமே போயிடும். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார் மோசே கிட்ட, இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லு, சபையை பார்த்து சொல்லு. என்ன சொல்லணுமா வந்து, உற்சாகமாய் யாரு கொடுக்க விரும்புறீங்களோ அவர்கள் முன்னாடி வாங்க, கொடுங்க. என்ன கொடுத்து ஆண்டவர் வந்து அவங்களை பார்த்து, என்கிட்ட பணம் இல்லையே, பரவாயில்ல, என்ன இருக்கா உங்ககிட்ட? ஆண்டவர் ஒரு லிஸ்ட் அங்க போடுறாரு, தங்கம், வெள்ளி, வெண்கலம். உங்ககிட்ட என்ன இருக்கு இப்போ? வெண்கலம் இருக்கா, வெள்ளி இருக்கா, தங்கம் இருக்கா, எது இருக்கோ? எது தெரியுமா? ஆண்டவர் தெரியுமாங்க, சபை கட்டுறதுக்கு, ஆசாரிப்பு கூடாரத்தை கட்டும்படியாக உற்சாகமாய் யாரு கொடுப்பார்களோ அவர்கிட்ட நீ என்ன பண்ணி வந்து வாங்கிக்கொள். நீங்க எத்தனையோ பெரிய பெரிய சபைகளை பார்த்தா காணிக்கை எடுப்பாங்க. சபை கட்டணும், கிராம ஊழியர்கள் செய்யணும், சபை கட்டணும், யாரு கொடுக்குறீங்க சொன்ன உடனே அவங்க பார்க்கவே மாட்டாங்க, அப்படியே முன்னாடி வருவாங்க. நான் பார்த்திருக்கேன், வளையலாகட்டும், கம்பலாகட்டும், செயின் ஆகட்டும், நகை என்ன இருக்கோ கத்தருக்காக அதை போட்டுருவாங்க. பழசு போட்ட ஒண்ணு ஆண்ட புதுசு கொடுப்பாரு அவங்களுக்கு. ஹல்லேலூயா. தேவனுக்காய் கொடுத்தவர்கள் என்றைக்கும் தரித்திரம் மட்டும் ஆனது கிடையாது. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு என்ன இருக்கோ உன்கிட்ட அது கொடு.
சபை கட்டுமான பணிக்கு. ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்ததாக பாருங்க, பைபிளை பார்க்கும்போது கூட லூக்கா சுவிசேஷ புஸ்தகத்திலே கூட 10ஆம் அதிகாரத்திலே கூட 34ஆம் வசனம் இப்படியே சொல்லப்படுகிறது. என்ன சொல்லப்படுகிறது தெரியுமா? அங்க வந்து ஒரு மனுஷன் குற்றுயிராய் கிடக்கிறான். ஒரு ஆசாரி என்ன பண்றா, பார்த்துட்டு போயிடுறான். லேவியும் பார்த்துட்டு போயிடுறான். யார் வராங்க? சமாரியும் வராரு. சமாரி என்ன பண்றான், அவனை எண்ணெய் வார்த்து அவனை சுகமாக்கி தன்னுடைய வாகனத்தை ஏற்றுக்கொண்டு கொண்டு போய் என்ன பண்றான், ஒரு சத்திரத்தை கொண்டு போயிட்டு அவனை பராமரித்துக் கொள்ளும்படியாக 2 காசு கொடுத்து போறாரு. எப்பா நான் மறுபடியும் வரும்போது இவன் என்ன பண்ணி வந்து நீ பார்த்து கொள்ளு சொல்லிட்டு போறாரு. ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையிலே கூட பிரியமானவர்களே, நாம் எப்படி சபைக்கு வந்திருப்போம்? வரும்போது குற்றுயிராய் வந்திருப்போம். என்ன குற்றுயிரு? பலவிதமான பிரச்சனைகள், அவமானங்கள், நிந்தைகள், வியாதிகள், இல்ல ஏதாவது நம்ம வாழ்க்கையிலே கூட தோல்விகள், ஏதோ ஒரு வந்திருப்போம். கர்த்தர் நம்மை கூப்பிட்டிருப்பாரு. போதகர் வந்து விட்டார், உன்னை அழைக்கிறார். தேவன் நம்மை தொட்டார், தேவன் நம்மை பார்த்தார். அன்றைக்கு நாத்தானேலை எப்படி அத்திமரத்துக்கு ஆண்டவர் பார்த்தாரோ, நம்மளையும் கர்த்தர் எங்கேயோ பார்த்திருப்பாரு. நம்மளா வரல, அவர் தான் நம்மளை கொண்டு வந்தார். நம்மளா வந்திருப்போம், எத்தனை பேர் நமக்கு சொல்லியிருப்பாங்க வா வான்னு சொல்லி, நம்ம வந்திருப்போம். இல்ல, கர்த்தர் ஏதோ நம்ம வாழ்க்கையில வந்து ஏதோ நமக்கு அவர் தொட்டார், நம்மளை வந்து என்னால் இருக்க முடியல. ஹல்லேலூயா, என்னால் இருக்க முடியல. அதான் சொல்றாரு மனுஷன் வந்து அவர் செய்ய நன்மைகளை நினைக்கும் போது சும்மா இருக்க முடியலங்க. என்ன பண்ண போறீங்க? என் உள்ளம் தேவனால் பொங்கி வழியுதுங்க. தாவீது சொல்றாரு, அவன் நன்மைகள் என்னால் சும்மா இருக்க முடியல. ஆசாரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக நான் டான்ஸ் ஆடுவேன், நான் பாட்டு பாடுவேன், யாரு பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் போங்கன்னு சொன்ன ஏன்? கர்த்தர் என்னை நன்மை செய்தார். ஹல்லேலூயா. என்னை தெரிந்து கொண்டார், என்னை தெரிந்து கொண்டு ஆண்டவர் என்னை ராஜாவாக அபிஷேகித்தார். அவர் நான் சும்மா எப்படி விடுவேன், அவரை பாடாமல் எப்படி நான் இருப்பேன் சொல்றாரு அவர். ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவன் உங்களை சபையிலே கொண்டு வந்தார். அவர் தான் உங்களை கொண்டு சபையிலே கொண்டு வந்தார். அன்றைக்கு எப்படி ஆசாரியனா பார்த்து பார்க்காம போயிட்டாங்க, சமாரியன் பார்த்தான். இன்னைக்கு நம்மளே கூட இயேசு பார்த்தார், குற்றுயிராய் நம்மளை பார்த்தார். பலவிதமான பிரச்சனைகளை நம்ம ஆண்டவர் பார்த்தாரு. பார்த்து உன்னை அவர் கைப்பிடிச்சு என்ன பண்ணிட்டாரு, கொண்டு வந்து சபையில கொண்டு வந்து இங்க வச்சுட்டாரு. இங்க வச்சு சொல்றாரு, இங்க ஊழியக்காரங்க சொல்றாரு, ஏப்பா இந்த அம்மாவையோ இந்த அப்பாவையோ நீ பாத்துக்கோ, நான் மறுபடியும் வர வரைக்கும் நீ பாத்துக்கோ, இவனுக்கு நீ ஏதாவது செய்வாயாகில் என்ன செய்யணும், அவனுக்கு வியாதியா இருக்கான், கொஞ்சம் காசு தரணும் ஹாஸ்பிட்டலுக்கு போறது, அவன் பசியா இருக்கான், சாப்பாடு போடணும், அவனுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்கு, செய்ப்பா நீ வந்து, நான் வருவேன், வரும்போது கண்டிப்பா அவனுக்கு என்ன பண்ணுவேன், கொடுப்பேன். சபை என்பது இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும், இருக்கிற வாங்கணும். இதான் சபை. இருக்கிறவங்க கொடுக்கணும், இல்லாதவங்க நம்ம கொடுக்கணும், அந்த வாங்கிட்டு. அதான் சபை.
ஹல்லேலூயா. சத்திரத்திலே கொண்டு வந்து விட்டு போயிட்டாரு இயேசு. இப்போ உங்களை சபையிலே கொண்டு வந்து இயேசு உங்களை விட்டு போயிட்டாரு. இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? இங்கதான் இருக்கணும். இங்க இருந்தாதான் உங்களுக்கு ஆசீர்வாதம். மேய்ப்பன் இல்லாத ஆட்டனை போல அலைந்து திரியாதே, நானே நல்ல மேய்ப்பன் என்றாரே இயேசுவிடம் வாராய். உன் இதயத்துக்கு ஏற்ற மேய்ப்பனை கொடுப்பேன். ஆண்டவர் உங்க இதயத்துக்கு ஏற்ற மேய்ப்பனை கொடுப்பாரா? கர்த்தரே உங்களை சபையில கொண்டு வந்து இங்க வச்சுட்டாரு. நம்ம என்ன செய்யறோம்? இந்த சபை எனக்கு பிடிக்கல, இந்த பாஸ்டர் எனக்கு பிடிக்கல, இங்க வர விசுவாசிகள் மூஞ்சி எனக்கு பிடிக்கல, நான் வேற சபைக்கு போவேன். ஏமா அது உன் வீடு கிடையாது. அது டம் நீ போனா கூட அங்க உனக்கு எப்படி இருக்காது, உனக்கு நீ நினைக்கிற மாதிரி அந்த வீடு இருக்காது உனக்கு. உன் வீடு உன் வீடு தான், வேறே சொந்தக்கார வீடு சொந்தக்கார வீடு தான் உனக்கு வந்து. நீ சும்மா வேணா போயிட்டு உட்கார்ந்து வரலாம், தவிர உன் இஷ்டத்துக்கெல்லாம் அங்க ஆட முடியாது, இஷ்டத்துக்கு எதுவுமே செய்ய முடியாது. அங்க போ நீ ஜெபம் பண்ண முடியுமா? பாட்டு பாட முடியுமா? நீ பிரசங்கம் பண்ண முடியுமா? சும்மா உட்கார்ந்தா நீ வரலாம். உன் வீடுனா உன் இஷ்டம். ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேர் வாழ்க்கையிலே கூட கர்த்தர் அவர்களை கொண்டு வந்து ஒரு சபையில வச்சா கூட அடங்கி இருக்கிறது கிடையாது. இன்னைக்கு இந்த சபைக்கு வேண்டாம்.